மே 12, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கலப்பு வணிக சமிக்ஞைகளில் தங்கம் ஆரம்ப இழப்புகளில் இருந்து மீண்டது, ஆனால் திங்கள்கிழமை குறைந்ததாக திறக்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை தங்கம் விலை 3.335க்கு மேல் மூடியது. இது அமெரிக்கா பிரிட்டன் வணிக ஒப்பந்தம் குறித்த சந்தேகங்களுக்குப் பிறகு பாதுகாப்பு தேவை மீண்டும் அதிகரித்ததால் ஏற்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை பகுப்பாய்வாளர்கள் முழுமையற்றது என்றும், டிரம்ப் ஜனாதிபதி உறுதியளித்த விரிவான ஒப்பந்தத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ளது என்றும் விவரித்தனர். இந்த திங்கள்கிழமை காலையில் அமெரிக்க அதிகாரிகள் சீனாவுடனான ஒப்பந்தம் நன்றாக முன்னேறுகிறது என்று கூறியதைத் தொடர்ந்து தங்கம் குறைந்த விலையில் திறக்கப்பட்டது. இது குறுகிய கால புவியியல் அரசியல் நிச்சயமற்றத்தையும் பாதுகாப்பு தேவையையும் குறைத்தது. இன்று தங்கம் 3.286இல் திறக்கப்பட்டது. MLP 3.314இல் உள்ளது. MLP அமர்வின் ஆரம்பத்தில் சோதிக்கப்பட்டது, ஆனால் நிலைநிறுத்த முடியவில்லை. இதன் விளைவாக மிதமான பின்வாங்கல் ஏற்பட்டது. விற்பனை அழுத்தம் தொடர்ந்தால் அடுத்த முக்கிய கீழ்நோக்கிய இலக்கு அருகிலுள்ள KCB 3.240 இல் உள்ளது. மேல்நோக்கி ஆரம்ப எதிர்ப்பு EMA 30 இல் 3.294 இல் உள்ளது. இந்த மட்டத்திற்கு மேல் தீர்மானமான நகர்வு மேல்நோக்கிய உந்தத்தை மீண்டும் தூண்டுவதற்கு அவசியமாக இருக்கும். எனினும் கூடுதல் கீழ்நோக்கிய அழுத்தம் காணப்படுகிறது. KCL $3,324 தற்போது மேல்நோக்கிய எதிர்ப்பு மட்டமாக செயல்படுகிறது. சந்தை குறிப்பான்கள் முரண்பட்ட சமிக்ஞைகளை அனுப்புகின்றன. KSI யானது ஏற்றம் சார்ந்த பிரதேசத்தில் உள்ளது. அதே நேரத்தில் KCX குறிப்பான் விலை வீழ்ச்சி சார்ந்ததாக உள்ளது. இது அருகிலான காலத்தில் தொடர்ச்சியான ஏற்ற இறக்கங்களையும் தீர்மானமின்மையையும் குறிக்கிறது. தகவலறிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.